நான் அதைத்தான் சார் சொன்னேன் இவங்ககிட்ட.
கட் பண்றது வேறங்க. முதல்ல டியூ கட், டியூ இது கட்டுங்க, பெண்டிங் டியூ.
நான் ஊர் விட்டெல்லாம் நான் போக மாட்டேங்க, நான் எங்கள் ஊர் பக்கம் வீடு பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னு இவங்ககிட்ட நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேங்க சார்.
அம்மா, நீங்க ஊரை விட்டு போயிட்டீங்க அப்படின்லாம் சொல்ல வரல. நீங்க ஏதோ கான்டாக்ட் பண்ணணும்லம்மா,
சொல்லிட்டு தான்
இன்ஃபார்ம்
கான்டாக்ட் பண்ணணும்ல.
நான் காலி வந்தேன்.
பண்ணணுங்களா இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
நான்
நீங்க வந்துக்கிறீங்க,
நீங்க கான்டாக்ட் பண்ணணும்லம்மா.
சொல்லாமலாம் நான் வரவே கிடையாதுங்க சார்.
யார்கிட்ட சொன்னீங்க?
யார் என்னன்னு சொன்னீங்க?
இவங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, வீடு மாறி போயிடுவேங்க அப்படின்னு நான் சொன்னேன். இருங்க, வீடு அங்கேயும் இங்கேயும் தொலாவிட்டு இருக்கிற
மாறி நாங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறோம்
நான் இந்த பக்கம்
அப்படின்னு நான் சொன்னேன்.
தெரியுமா?
மாறினதுக்கு அப்புறம் வாங்குன்னு தான் சொன்னேன்.
நாங்க ஊருக்குள்ள எல்லாம்
சரிங்களா?
நான் கட்டிடுறேங்க, நான் ஏதோ ஒன்று பண்ணி
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சார், 9 வாரத்துக்குள்ள நீங்க லோன் க்ளோஸ் பண்றதுங்கிறது வேற.
கட்டிடுறேங்கன்னு சொன்னேன்.
கட்டிட்டு இருந்தா தான்
நான் சொல்லிட்டு தான்
கரண்ட்ல கட்டிட்டு
லைவ்ல இருக்கு, புரியுதுங்களா?
வந்திருக்கிறேங்க.
இருந்தீங்கன்னா பெண்டிங் வந்து
லைவ்ல இருக்குது.
நீங்க சொல்றது புரியுதுங்க.
கடைசியா கட்டலாம்.
அப்புறம்
இன்னும் நான் ரொம்ப முடியலைங்க.
நாங்க ரொம்ப முடியலைங்க.
அதனால தான் நான் உங்ககிட்ட டைம் கேட்டேங்க.
நீங்க வந்து சொல்றது வந்து நியாயம் கிடையாதும்மா.
சரி, நான் அடுத்த வாரத்துலேருந்து ஒவ்வொன்றா ஒன்றா
சரிங்களா?
சரி,
நாங்க பேசுனா உங்களுக்கு
கட்டுங்க.
நான் சொல்றது உங்களுக்கு நியாயமே
இல்ல,
இருக்கிற போது நான் சேர்த்து
இல்லைனாலும்
நான் பேசுனா உங்களுக்கு கோவம்
கொடுத்துட்றேங்க.
பரவாயில்லைங்க சார்.
வருதுங்கிறது சொல்றீங்க. கட்டலன்னு சொல்ல ஆள் நீங்க இருக்கிறது இல்லையே. நாங்க கான்டாக்ட் பண்ற
நான் அம்மாவுக்கு தெரியுங்க, நீங்க போய் கேட்டு பாருங்க.
இத்தனை நாள் வந்து இத்தனை நாள் வந்தோமா?
நான் ஜான்சி அம்மாலாம் வீடு வந்து நீங்க நாங்க இங்க
நான்
எங்க போனாங்கன்னு எங்களுக்கு
குடியிருக்கிறது.
சொல்லிட்டே வந்தேன்.
தெரியாது.
அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் என்னை கூப்பிடுங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சுக்கிறேன் அப்படின்னு.
நேத்து நானா யதார்த்தமா இதுல லூர்துபுரம் கலெக்ஷன் போகும்போது இவங்க இதுல இருந்து வந்தாங்க சார்.
இங்க பாருங்க, நான் ஜான்சி அம்மாவை வீடு தான் வந்து பார்த்துட்டு போறாப்பிள்ளைங்க.
அப்புறம் தான் எங்களுக்கு சொந்தக்காரங்க இங்க இருக்கிறாங்க.
எங்களுக்கு தளபதி அம்மாவே அதுதானுங்க.
அவங்களுக்கு கேட்டங்காட்டி ஆமா புள்ள உன்னை கேட்டுனா நான் எப்பவோ சொல்லியிருப்பேன்னு பாப்பாக்கு அவங்க அம்மா
அவங்க வீடே அக்கா நான் எங்கேயும் போகல, இங்கே தான் குடியிருக்கிறேங்கன்னு சொல்லி தான் இருக்கிறேங்க சார்.
நமக்கு எப்படி
நான் தெரியாமலாம் நான்
சொன்னாங்கட்டு
தெரியுங்க நீங்க எங்க இருக்கீங்க? எங்களுக்கு
போகலைங்க சார். நான்
நான்
எப்படி தெரியும்?
கட்டி விட்றேங்க. நாங்கள் எங்கள்
தோட்டத்தில் இருந்தேன்.
நீங்க ஒரு வார்த்தை ஃபோன்
தோட்டத்தில் இருந்து அப்புறம் மாறி இருந்துட்டோம்.
கஷ்டம்னால தான் நின்று போச்சுங்க.
பண்ணி தனத்து மரத்துக்கோ இல்லை
நாங்கள்
ஏன்னா அங்கே வந்து
செண்பகத்துக்கோ
நாங்கள்
இந்த மாதிரி
கூப்பிட்டு நீங்க
ஏதோ ஒன்று பண்ணி கட்டி விட்றோங்க.
வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதோ
சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வராது.
நாங்கள்
பேசுகிறாங்க. அதனால தான்.
வந்திருந்தா நீங்க எப்படியா இருந்தாலும் மாசத்துல ஒரு டியூ ரெண்டு டியூ.
நாங்கள் சொல்லி
சரிங்க சார், நான் அப்படியே சேர்த்து இந்த சேர்த்து நான்
இருக்குதுங்க, தெரியுதுங்க. எங்களுக்கு
நாளைக்கு
வாரத்துலேருந்து
பில்டிங் நிறைய இருக்குதுங்க.
சார்,
கொடுத்துட்றேங்க.
செல்பத்துல வாங்க.
க்ளோஸ் பண்றதுங்கிறது வேற, லைவ்ல கட்டிட்டு இருந்தா மட்டும்தான் இருக்கு, புரியுதுங்களா?
சரிங்களா? இல்லை நான் ரைட்டுங்க சார். இன்ன வரைக்கும் நாங்கள் விட்டுட்டு ஏமாந்துட்டோம். சரிங்களா? உன்னை
நான் கட்டி விட்றேன்னு கூட
இங்க பாரும்மா,
வர்றதுலேருந்து நான் உன்னை சேர்த்து பண்ணிக்கிறேன்.
சொன்னேங்க சார். நான்
நாளைக்கு வந்து
ஏமாந்துட்டீங்களா நீங்க?
அப்புறம்
ஏமாந்துட்டீங்களா?
உங்களுக்கு எவ்வளவு டியூ இருக்குன்னு சொல்லிடுறேன்.
நாங்கள் தான் பண்ணிட்டேங்கன்னு சொல்கிறேங்க.
அடுத்த வாரத்துலேருந்து நான் கட்டி விட்றேன்னு கூட சொன்னேங்க அவங்க கிட்ட.
அடுத்த வாரம் இருக்கட்டுங்க.
சரிங்களா?
அடுத்த நாளைக்கு
வாங்க,
இன்ன வரைக்கும் நான்
வந்து
எங்க இருந்தேன்?
அப்படி தெரிஞ்சுட்டுனா நான் உன்னை கொஞ்சம்
உங்களுக்கு வந்து என்ன
ஏன்னா
கொஞ்சம் கொடுத்துருப்பேன்.
டியூ எவ்வளவு அம்மா கஷ்டங்கிறத டைம் கொடுக்கலன்னு மட்டும் கேட்காதீங்கம்மா.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க. நீங்களும் கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் கட்டி விட்டுறேங்க.
எவ்வளவு நாள் டைம் கொடுத்துருக்கு கேட்கலையா?
இதுதான்
இவ்வளோ நாளா கொடுத்துட்டீங்க, இல்லைன்னு சொல்லல.
அப்புறம் என்னம்மா டைம் கொடுக்காத மாதிரி பேசுறீங்க?
இல்லைங்க, கொடுத்துட்டீங்க.
நாளைக்கு போன வாரம் கட்டிட்டு இந்த வாரம் வந்து உங்கள்கிட்ட கேட்குறோமா?
நிர்மலாங்க சார்.
கஸ்டமர் பேர் வந்து நிர்மலா, லூர்துபுரம் சென்டர்.
கிடையாது. நீங்க அதை யோசிக்கணும். டைம் கொடுக்கல டைம் கொடுக்கல என்னம்மா அர்த்தம்?
நாங்க ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கிறோங்க சார்.
சீக்கிரம் எடுத்து அனுப்ப பார்க்கலாம்.
நான் சொல்றேன், ஏன்னா அனுசரிச்சு நீங்க நான் கட்டிடுறேன்னு தான் சொன்னேன்.
அம்மா எல்லாரும் கஷ்டம் தான்மா. வாங்குறப்ப நல்லா தான் இருக்கீங்க, வாங்கிட்டு கட்டுறப்ப கஷ்டம் தாங்கிறோம்.
நான் கட்ட மாட்டேன்னு நான் சொல்லலை உங்ககிட்ட.
அப்புறம் நம்ம என்ன சொல்றது?
நான் கட்டிடுறேன்னு தான் சொன்னேன்.
கடன் வாங்குறப்ப நமக்கு நல்லா சந்தோஷமா இருக்குமா? கட்டுறப்ப மட்டும் ஏம்மா கஷ்டத்தை சொல்றீங்க?
நான் வாங்கி போட்டு நானெல்லாம் நிறைய குழு நான் வாங்கியிருக்கிறேங்க சார். நான் ஏமாத்திட்டெல்லாம் நான் போகல.
சரிம்மா, ஏதோ ஒன்னையாவது முடிச்சு விடுங்க.
உண்மையா சொல்றேங்க சார். நான் பொய்யெல்லாம் நான் பேச மாட்டேன். இவங்க பொய் பேசுறாங்கன்னு என்னை பேசுறாங்க.
இதுக்கு
நினைச்சு பாருங்கப்பா.
நாங்க
ஏங்க 42 வாரங்க, உங்க சென்டரே முடிஞ்சதுங்க.
நான் சொல்லி போட்டு தான் நான் வந்தேன். இங்க சொல்லாமெல்லாம் நான்
நீங்க சொன்னீங்க, உங்க வீட்டுக்காரர் எங்க
உங்க சென்டரே
வரவே கிடையாது, சரிங்களா?
கிட்ட என்ன சொன்னார் தெரியுங்களா?
முடிஞ்சதுங்க.
உங்க சென்டரே
தோட்டத்துல குடியிருக்கிறோம்.
சொல்லிட்டு
முடிஞ்சதுங்க.
கருப்பு டேங்க்கு தோட்டத்துல தோட்டத்தோட்டமா சுத்துறோங்க சார்.
சொல்லாம போயிருந்திருந்தா நம்பரை மாத்திருப்பேன். நம்பர்
நாங்க
எப்படிங்க அவங்க போக முடியும்?
போன் நம்பர் எல்லாம்
தோட்டம் தோட்டமா தான்
ஒரு அட்ரஸ் சொன்னா
அப்படியே இருக்குது.
தேடி வரோங்க சார்.
நான்
தாங்க கரெக்டா.
சரிங்களா?
கையெழுத்து போடுற போது 42 வாரம் கட்டுறேன்னு தான் வாங்கியிருக்கிறீங்க, புரியுங்களா?
நான் எதுவுமே நான் ஏமாத்தம் கிடையாது உங்களைய.
கட்டுனதே வந்து 10 வாரத்துக்குள்ளதான்.
சரிங்களா? நான் பணத்தை வாங்கிட்டு எனக்கு மனசாட்சி இருக்குது.
அந்த
32 வாரம் பெண்டிங்,
சரிங்களா?
மனசாட்சிப்படி நடந்துக்கன்னு தான் நானும் சொல்ல வரேன்.
32 வாரம் பெண்டிங் நிறுத்தினா யாருங்க ஏத்துக்குவாங்க?
உங்களுக்கு ஏதாவது வேற வந்து ஏதாவது இதே லூர்து
எங்க கஷ்டத்தினாலதான் நாங்க அக்கறை வந்து இருக்கிறோம்.
ஏங்க 32 வாரம் யாராச்சும்
இருக்கிறப்ப ஏங்க நாங்க ஏதாவது சத்தம் போட்டோமா? என்ன நடந்திருக்கோம்?
42 வாரத்துல 8 வாரம்
வார வாரம் நான் 860 ரூபா கட்டிட்டு இருக்கிறேன். அது மாதிரி நீங்க டைம் கொடுங்க, நான் அப்படியே கட்டிட்டுனாலும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்தினாலும் கட்டிட்டு வரேன்.
இங்க பாருங்க செண்பகம்,
காசுக்கிற போது
சரிங்க
அடுத்த வாரத்துல இருந்து வாங்கிக்கோங்க.
நான் கட்டிட்டு வரேன்னு தான் நான் சொன்னேன்.
நாளைக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வந்து அவங்க கையில கொடுத்துருங்க.
சரிங்க சார். இல்லை இப்போ தம்பி சார்.
இங்க பாருங்க, 32 வாரத்துக்கு உங்களுக்கு பெண்டிங்க சார், பெண்டிங்கே 27,520 ரூபா இருக்குது.
என்ன பெண்டிங் இருக்கு, என்ன இருக்கு, அவுட்ஸ்டாண்டிங் அப்படியே இருக்கும்.
சும்மா ரஃபா போட்டதுக்கு 28,000 ரூபா நீங்க இனி கட்ட வேண்டியது இருக்கு.
நீங்க வாங்கினதே 25 27,500 தான்.
அது என்னங்க சார், பாதியும் கட்டியிருக்கிறேன், முக்கால்வாசி கட்டிக்கிட்டு இருக்கிறேன்,
இருங்க வாரங்க,
முக்காவாசி எல்லாம் கட்டவே இல்லைங்க. 10
கட்டி
அந்த
வாரம்
விட்டுருக்கிறேன்.
இருங்க இருங்க,
அண்ணா கேளுங்க.
இப்ப நான் வந்து 4 மாசம் தான்
உங்களுக்கு
10 வாரம்
இருங்க,
ஆகுது.
இங்க பாருங்க, நீங்க கட்டினதுக்கு உண்டான
ஆபீஸ்ல ஸ்டேட்மெண்ட் எடுக்க சொல்லியிருக்கிறது.
சரி, 4
டேட்டு
சார் வாங்கின
மாசத்துல இத்தனை வாரம் கணக்கு
எல்லாமே நாங்கள் கொடுத்தோம்.
ஃபர்ஸ்ட் சார், ஃபர்ஸ்ட் டியூ அன்னைக்கே லேட்டா கட்டியிருக்கிறாங்க சார்.
சொல்றீங்க.
ஃபர்ஸ்ட் டியூ அன்னைக்கே லேட்டா கட்டிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் வாரமே வந்து வேறவங்க அங்க அத்தனை நின்னு
ஃபர்ஸ்ட் வாரமே பணம் கட்டல, ரொம்ப சாயம் மத்தியானத்துக்கு மேலே தான் கட்டினாங்க.
ஃபர்ஸ்ட் வாரம் நாங்க லேட்டா ஒண்ணும் கட்டல, ஒரு ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் தான் லேட் ஆயிருக்குது.
10 நிமிஷம் அதே
லேட்டானா லேட்டு.
மத்தியானம் 1 மணிக்கு அந்த அண்ணா அக்கௌண்ட்ல
கடைக்கிட்டே நின்னாங்க வாங்கினாங்க.
அவ்வளவுதான் லேட் ஆயிடுச்சு.
போட்டுட்டாரு. அந்த அண்ணாவை
மத்தியானம் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் டியூ.
இன்னும்
கேளுங்க,
நாங்க சொல்லிட்டு தான் போனாங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டியூவா
ஒரு வாரமே கட்டாமல்லாம் உட கிடையாதுங்க.
அந்த அண்ணாவை
நாங்க
லேட் டியூவான்னு சொல்லிட்டு தான்
கேளுங்க, நீங்களும் அந்த அண்ணாவை கேளுங்க.
அதுல இருந்து நாங்க கட்டிடுவோம். ஒரு நாள் தான் கொஞ்சம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் டைம். நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க எனக்கு.
சரிம்மா, ஒரு மணி நேரம் அரை மணி
சரிங்களா?
சரி, நாங்க
நேரங்கிறது வந்து டியூவில் வந்து கட்டணும்.
முடியாது. அது போகுது.
நீங்களே கரெக்டா பேசுறீங்க,
மா காலையில 7:30
நீங்க கட்டல.
நீங்களே கரெக்டுங்க.
மணிக்குள்ள பேமெண்ட் கட்டிடணும், தெரியுங்களா?
இது
7:30
அடுத்த வாரத்துல இருந்து
போனது
மணி நீங்க 8
கட்டி விட்டுறேங்க சார்.
போயாச்சுங்க, அதை பேசணும் வேண்டாம், பேசி பேசி
மணி 9 மணி 10 மணி வரைக்கும் எழுத்துட்டு இருக்கிறோம். 7:30 மணில
இப்போ
மறுபடியும் இதுதான்.
7:30 மணிக்குள்ள கட்டி, அதுதான் குழுவுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க, வாங்கி வச்சுக்கோங்க சரிங்களா?
சரி சரி.
எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு நீங்களே பாருங்க. என்ன டேட்டில் கட்டுறீங்க
இப்போ ஸ்டேட்மெண்ட்
எங்களுக்கு
பையன்கிட்ட கொடுத்து பாருங்க.
வந்துருங்க.
எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் எவ்வளோ கட்டணும்னு எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க சார்.
என்னென்ன டேட்டில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, என்ன டேட்டில் நீங்கள் கட்டிருக்கீங்க முதல் கூட அதில் வரும் சரிங்களா?
நாங்கள் அதை நாங்கள் வார வாரம் நாங்கள் கட்டி விட்டுட்டு கழிச்சு விட்டுறேங்க.
நீங்கள் 500 கொடுத்துருந்தாலும் அந்த 500 வரவு இருக்கும், 300 பெண்டிங் இருக்கும்.
நான்
அதை
அது பெண்டிங் நாங்கள் 500 300 இப்படி கொடுத்துருக்குறோங்க, 400 கொடுத்துருக்குறோங்க.
நீங்கள் பார்த்துக்கோங்க சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க.
ம்.
எனக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 3 வாரம் இருக்கா,
4 வாரம்
4 வாரம்
4 வாரம் முடியறதுக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணிடணும் சரிங்களா? 4 வாரம் வரையும் நீங்கள் 4 வாரம் பணத்தை கட்டுங்க.
இல்லைன்னா இப்போ நீங்க லீகலாக தான் ஃபேஸ் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு
கடைசி வரி 4 வாரம் இன்னும் ஒரு மாதம் தானே, அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த இந்த முடியிறப்ப நீங்கள் எனக்கு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருங்க.
இந்த 4 வாரம் நீங்க தொடர்ந்து கட்டணும்.
4 வாரம் கண்டினியூவாக கட்டிக்கோங்க. நான் சொல்கிறது புரியுங்களா? அதாவது வந்து 4 வார பணத்தை நீங்கள் வார வாரம் கட்டுங்க, 860 கட்டுங்க. அதுக்குள்ளே நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் ஃபுல் அண்ட் முடியிறப்ப எனக்கு முடிச்சிடணும். அதுக்கு மேலே விட முடியாது. 4வது வாரத்தில் வந்து ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணிடணுங்க. அது நீங்கள் முதலையே கட்டினாலும் சரி, உங்க கட்டிடணும்,
சென்டரோட டைம் முடியறதுக்குள்ள உங்களோட இது பெண்டிங் அமௌண்ட் நீங்கள் கட்டிடணும். அதுக்குள்ள இந்த 4 வாரத்துக்கு உண்டான இஎம்ஐ தொடர்ந்து கட்டிடுங்க.
இந்த சென்டர்ல உங்களுக்கு மட்டும்தான் பெண்டிங்
கட்டுங்க.
அதுக்கு மேலே
இருக்குது.
மற்றது எல்லாமே கொடுத்துட்டாங்க
வட்டி
ஆப்பிளியம்மா கூட
எல்லாருமே
சேர்ந்து வருங்க.
எல்லாமே
சரிங்களா?
இல்லைங்க,
எல்லாரும் அவங்களே
பாப்பிளியமா எல்லாருமே.
தேவையில்லாத
இல்லைங்க, இந்த 4
பண்றாங்கன்னு இருந்துச்சு. உங்களுக்கு
அம்மா
வாரம்
மட்டும்தான் பெண்டிங்.
4 வாரம் 860 860 கட்டணும்.
முடிஞ்சுதுன்னா
அந்த 4 ஒரு மாசத்துக்குள்ள
அம்மா நிர்மலாம்மா இங்கே பாருங்க,
ம்
இத்தனை நாள் கட்டாம இருந்தா சேர்த்து கட்டணும். அந்த 860 எத்தனை இஎம்ஐங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கு, சொல்லிடலாம்.
கட்டலினா எல்லாத்துக்கும் இங்கே பாருங்க மேம், கட்டலினா எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்புகிறோம் சரிங்களா? அடுத்து வந்து நான் ஏன்னா அந்த 4 வாரம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அனுப்ப மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சமயத்தில் கூட நீங்கள் உள்ளே வந்து கட்டிடுங்க நம்பிக்கையில் தான் நாங்கள் அனுப்ப மாட்டோம். முடிஞ்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் நோட்டீஸ் அனுப்புவேன், அதுக்கப்புறம் எங்கள் லாயர் அனுப்புவார்.
ஆ சரி.
சரிங்களா? தேவையில்லாமல் ஒரு 25,000 பணத்துக்கு கோர்ட்டு கேஸ்னு அலையக்கூடாது.
ம் சரி சரி.
சரிங்களா? உங்களுக்கு மன உளைச்சல். எனக்கு வந்து கம்பெனியில் லாயர் வச்சுன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் கூலி வேலைக்கு போகிறீங்க, நம்மளால் கட்ட முடியாதனால தான் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறோம்.
ம் சரி.
நீங்கள் நினச்சிக்கலாம் மைக்ரோ ஃபைனான்ஸ் இதுதானா, சிபில் வச்சு லோன் அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்கள் அங்கேயும் இங்கேயும் அலைய முடியுமா? அது நினைக்காதீங்க, தப்பு.
இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா குழுக்காரங்கிட்டையுமே லோக்கல் ஃபைனான்ஸ்காரங்கிட்டையும் கூட நோட்டீஸ் அனுப்பிச்சிருவாங்க.
அந்த நோட்டீஸ் அனுப்பிடுவோம்.
உங்கள் ஆதார் அனுப்பிச்சு, உங்கள் ஆதார் மட்டும் இல்லை, உங்கள் ஆதார், உங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் டாக்குமெண்ட் இருக்குல்ல அனுப்பிச்சிருவாங்க.
நோட்டீஸ்னா என்னென்ன எங்ககிட்ட வாங்கி கட்டல, அவங்க நீங்கள் எந்த ஒரு லோனும் பண்ணாதீங்கன்னு சொல்லி
உங்கள்
சரிங்க சரி.
அனுப்புவாங்க.
பையனுக்கு நாளைக்கு எஜுகேஷன் லோன் கூட எதுவுமே வாங்க முடியாது. டூ வீலர்ல வந்து எல்லாமே ஹோல்டு பண்ணிடுவாங்க.
அது அதை நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்கன்ற.
எல்லாமே தெரியுங்க சார். தெரிஞ்சு தான் நாங்கள் எல்லா லோனுமே எழுதி தான் வாங்கியிருக்கிறோம்.
தெரிஞ்சுதான் முடிவு பண்ணி இருக்கிறீங்க.
நாங்கள் தெரியாமல்லாம் லோன் வாங்கி கடன் கட்டலைங்க. எல்லாமே தெரியுங்க.
இல்லைம்மா, அதை தான் சொல்லியாச்சு. இப்போ அப்டேட் பண்ணியாச்சுங்க.
தெரிஞ்சாதான் இருக்கிறோங்க.
4 வாரம் வரை டைம் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே இந்த பேலன்ஸ் கட்டிடுங்க. இல்லைன்னா நோட்டீஸ் நான் ஃபஸ்ட் அனுப்புவேன். அதுக்கப்புறம் கம்பெனி மூலிமா லீகல் நோட்டீஸ் வரும். லீகல் நோட்டீஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் கோர்ட்டு கேஸ் அலைய.
சரிங்க சார்.